ஒரு குளத்தில் நாம் ஒரு கல் எறிகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்ன வர அந்த குளத்தில் ஒரு இயல்பான ஒரு ஒரு சின்னதாக ஒரு அலை இருக்கும். அப்போ அந்த கல் நம்ம அந்த குளத்தில் போட்டதும் அந்த விழுந்த இடத்துல ஒரு அதிகமான ஒரு ஃப்ளோட் இருக்கும். அப்புறம் அடுத்தடுத்து கொஞ்சம் ஸ்லோவாகிடும். அப்புறம் ஒரு கொஞ்சம் எண்ணிக்கையிலான ஒரு அந்த அலை, அந்த ஃப்ளோட்டுக்கு அப்புறம் பழைய மாதிரி அது இயல்பான ஒரு ஒரு நார்மலாக ஒரு நியூட்ரலான ஒரு நிலைக்கு அந்த அலை வந்துடும். நம்மளுடைய மூச்சை பயன்படுத்தி ஒரு ஒரு தியானம். இப்போது நார்மலாக ஒரு இயற்கையாக நம்மளுடைய தூண்டுதல் இல்லாமல் உள்மூச்சும் வெளிமூச்சும் உள்ளே போயிட்டு வெளியே வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் நாம் இப்போ பண்ண வேண்டியது அந்த குளத்துல கல் எறிஞ்ச மாதிரி அந்த இயல்பு நிலையை ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக அதிகப்படுத்துறது. உள்மூச்சை ரொம்ப நீளமாக ரொம்ப ஆழமாக இழுத்து வெளி மூச்சையும் ரொம்ப ஆழமாக ரொம்ப டெப்த்தாக ரொம்ப லாங்காக நீண்ட ஒரு வெளி மூச்சாக வெளியில் விடுறோம். இப்போது அந்த முதல் மூச்சு மட்டும்தான் நான் ரொம்ப ஆழமாக ரொம்ப நீளமாக உள்ளே இழுத்து ரொம்ப நேரம் வெளியில் விடுறேன் அப்படின்றது இருக்கணும். அடுத்தடுத்த உள்மூச்சு வெளிமூச்சு எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதனுடைய தொடர்ச்சியாக அதே அளவு இல்லாமல் இயற்கையாக அது எப்படி அந்த அளவு குறைஞ்சிக்கிட்டு வருது, எப்போ அது நார்மலாக ஆகுது, இயல்பாகுது அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம் இந்த தியானத்தில். இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, உள்மூச்சினுடைய அளவு, வெளிமூச்சினுடைய அளவு எந்த அளவுக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்குது. இப்படி நாம் கவனிக்க கவனிக்க ஒரு கட்டத்தில் அது லாங்காக இருக்குது, ஷார்ட்டாக இருக்குது, இது முன்ன விட கம்மி, அதிகம் அப்படின்றதெல்லாம் தாண்டி இயல்பாக மூச்சு இயல்பாக ஆகிடும். உள்ளே போகும், வெளியில் வரும், இயல்பாக நார்மலாக எப்படி இருக்குமோ அது மாதிரி ஆகிடும். அந்த நேரத்தில் நாம் இது ஒரு நீண்ட உள்மூச்சு, இது குறுகிய வெளிமூச்சு அப்படின்ற ஒரு விஷயமே நாம் யோசிக்க மாட்டோம். நம்மளை மீறி அந்த இடத்துல இயல்பான மூச்சு மட்டும்தான் இருக்கும். மனம் இயங்காது, எண்ணம் இருக்காது. ரொம்ப ஒரு உடல் அமைதியான ஒரு சூழலில், அந்த ஒரு மனமற்ற நிலையில் முழு கவனமும் விழிப்புணர்வோடு அந்த விழிப்பு நிலையை நம்மால் காண முடியும். நம்மால் எவ்வளோ நேரம் இதை கவனிக்கலாம், எப்போ இயல்பாகும் அப்படின்னா ஒரு 16 படிகள், 16 மூச்சுகளில் ஒரு லாங் டீப் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆழ்ந்த உள்மூச்சு வெளிமூச்சுக்கு பிறகு நம்மால் ஒரு கல் போட்ட போல் குளத்தில் ஒரு டீப் ப்ரீத் எடுக்கிறீங்க அப்படின்னா அதிலிருந்து 16 மூச்சுகளில் அது இயல்பாகும். நீங்கள் அது இயல்பாக ஆன பிறகு திரும்பவும் கூட நீங்கள் ஒரு டீப் ப்ரீத் எடுத்து அதை கண்டினியூ பண்ணலாம். இது ஏன்னா புயலுக்கு பின் அமைதி போல், அந்த அமைதி, அந்த தியான நிலை அப்படின்றது டிஃபால்ட், ரொம்ப இயற்கையானது. அது நம்மளால் இயற்கையாக அதை உணர முடியும், அந்த விழிப்பு நிலையை அடைய முடியும். ஆனால் அதுக்கான ஒரு நேரம், அதுக்கான வாய்ப்பு நம்மக்கிட்ட இல்லை. அப்போது நாம் என்ன பண்ணோன்னா ஆர்டிஃபிஷியலாக ஒரு ப்ரீத் எடுத்து அதன் பிறகு அது இயல்பானதாக ஆகும்போது நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த டிஃப்ரென்ஸை உருவாக்கி அந்த இயல்பு நிலையை என்ன இருக்கோ அதை பார்க்கறதுக்கு நம்ம ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறோம். டிஸ்டர்ப் பண்ணுறது தான் அந்த லாங் ப்ரீத், இன்ஹேல் எக்ஸேல். முயற்சி செஞ்சு பாருங்கள். நன்றி.